எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கான திறந்தவெளி அனுமதி அடிப்படையில் கடந்த ஜனவரி மாதம் 2024 9வது சுற்று ஏலம் விடப்பட்டது. இதில் தமிழக ஆழ்கடல் பகுதியில் 4 வட்டாரங்கள் உட்பட நாடு முழுவதும் 28 வட்டாரங்களில் 1,36,000 சதுர கிலோமீட்டருக்கு அந்த ஏலமானது விடப்பட்டது. இதில் தமிழகத்தின் தென்முனையில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி அருகே உள்ள ஆழ்கடல் பகுதிகளில் 3 இடங்களிலும், சென்னைக்கு அருகே ஆழ்கடல் பகுதியில் ஒரு இடங்களிலும் இந்த எண்ணெய் எடுப்பதற்கான அந்த ஒப்பந்தமானது கேட்கப்பட்டிருந்தது. கன்னியாகுமரி அருகே கொடுக்கப்பட்டிருந்ததுல அது 3 இடங்களும், சென்னைக்கு அருகே ஒரு இடங்களும், மொத்தம் 4 இடங்கள் தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களான மொத்தம் தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டி மட்டும் 32,485 சதுர கிலோமீட்டர் பகுதியில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கு ஒற்றை சாளர முறையில் அனுமதி முறையில் ஏலம் விடப்பட்டிருந்தது. கடந்த ஜனவரி மாதம் மேற்கொண்ட இந்த இடங்களில் ஆய்வு மற்றும் உற்பத்தி கிணறுகள் அமைப்பதற்கு சர்வதேச அழைப்பாணை விடுக்கப்பட்டது. இந்த ஏலம் கொடுக்கப்பட்டிருந்தது. முதலில் 29 மற்றும் பிப்ரவரி, கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இறுதி